உழைப்பின் வெற்றி. இளைஞன் மகேஷ் சிறு வயதில் பட்ட கஷ்டங்கள் என்னென்ன? அக்கஷ்டங்களை முறியடித்து வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடிந்ததா அவனால்? மகேஷால் சரியான நேரத்தில் எப்படி முறியடித்து வெற்றி பெற முடிந்தது? கதையை கடைசி வரை கேளுங்கள், உண்மை விளங்கும். ஒரு சிறிய கிராமத்தில் மகேஷ் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் எளிய குடும்பத்தில் பிறந்தவன். தந்தை ஒரு கூலி வேலைக்காரர், தாய் வீட்டு வேலை செய்து குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தாள். மகேஷுக்கு ஒரு பெரிய கனவு இருந்தது. தான் ஒரு சிறந்த இன்ஜினியர் ஆக வேண்டும் என்பதுதான் அது. பணக்கஷ்டம் இருந்தாலும் மகேஷ் படிப்பில் சிறந்து விளங்கினான். அதிகாலை எழுந்து பசுமை வெளியில் மாடுகளுக்கு தீவனை போட்ட பிறகுதான் பாடங்களை படித்துவிட்டு பள்ளிக்கு செல்வான். இரவில் வீடு திரும்பிய பிறகும் தாயுடன் சமையல் உதவி செய்துவிட்டு படிப்பில் மனதை செலுத்துவான். அவனது நண்பர்கள் பலரும் விளையாட்டில் நேரத்தை கழிப்பார்கள். சிலர் மகேஷை பார்த்து, இந்த அளவுக்கு படித்து என்ன லாபம், நம்ம குடும்பம் நிலைமைதான் தெரியுமே என்று நையாண்டி பேசுவார்கள். ஆனால் மகேஷ் அதை காது கொடுத்து கேட்கவில்லை. அவன் மனதில் ஒரு நம்பிக்கை இருந்தது. நான் முயற்சி செய்கிறேன், கடைசியில் வெற்றி நிச்சயம் எனது பக்கம் வரும் என்று. பள்ளி முடித்த பின் மகேஷ் ஒரு அரசு பொறியியல் கல்லூரியில் சேர நன்கு தகுந்த மதிப்பெண்கள் பெற்றான். ஆனால் பணப்பற்றாக்குறை காரணமாக தொழில்நுட்பக் கல்லூரியில் சேர முடியாமல் வருத்தமடைந்தான். அப்போதுதான் அவனது ஆசிரியர் பூபதி அவனை பார்த்து, நீ உழைத்ததற்கான பயனை அடையப் போகிறாய், கடைசி வரை முயற்சி செய், வாய்ப்பு வரும் வரை காத்திருக்க வேண்டிய நேரம் இது என்றார். அதற்கு பிறகு மகேஷ் பண உதவி கேட்டு பல நிறுவனங்களுக்கும் அறக்கட்டளைகளுக்கும் பல கடிதங்கள் எழுதி அணுகினான். எதுவும் எந்த பதிலும் தரவில்லை. ஒரு நாள் ஒரு நன்னுட்ப நிறுவனத்திடமிருந்து பதிலுக்கு கடிதம் வந்தது. அவன் அனுப்பிய கடிதம் அந்த நிறுவன உரிமையாளரின் கவனத்தை ஈர்த்தது. அந்த நிறுவனம், உன் மன உறுதி நமக்கு பிடித்திருக்கிறது, நீ இன்று கல்லூரியில் சேர்ந்து படிக்கலாம், முழுமையான உதவி உதவித்தொகையும் வழங்கப்படும் என்றது. மகேஷின் வாழ்க்கை அதிலிருந்து மாறியது. அவன் தொடர்ந்து கடுமையாக படித்தான். கல்லூரியில் தேர்வுகளில் முதலிடம் பெற்றான். கல்லூரி முடிந்து ஒரு முன்னணி மென்பொருள் நிறுவனத்தில் உதவி பொறியாளராக சேர்ந்தான். சில வருடங்களில் தலைமை பொறியாளராக உயர்ந்தான். பிறகு அவன் பிறந்த கிராமத்திற்கு திரும்பினான். அங்கு ஒரு கல்வி மையம் துவக்கினான். நம்மை போல குடும்பம் நிம்மதிக்காக கனவுகளை தியாகம் செய்யும் பிள்ளைகள் இனி இருக்கக்கூடாது என்றது அவன் எண்ணம்.
அவனது திறமையால் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பயனடைந்தனர். ஊரார் பெருமையாக பேசும் பெயராக மாறினான் மகேஷ். ஒரு விழாவில் ஒருவர் மகேஷை பார்த்து கேட்டார், இதுபோல் உயர்வு எப்படி வந்தது என்று. மகேஷ் சிரித்தவாறே பதில் சொன்னான். நான் சிறியவனாக இருக்கும்போது என் அம்மா சொன்ன ஒரு வார்த்தை என் மனதில் இப்போதும் கூட ஒலித்து கொண்டிருக்கிறது. உழைத்தால்தான் கிடைக்கும் வெற்றி, சும்மா வராது. அது தவிர வேறு எதுவும் இல்லை. அதுதான் என் வாழ்க்கையின் உண்மை. உழைப்பை மதிக்க வேண்டும். அது நம்மை யாரும் எதிர்பார்க்காத உயரத்திற்கு கொண்டு செல்லும் என்று பதில் சொன்னான் மகேஷ். முயற்சி செய்யும் மனம் இருந்தால் வெற்றி நிச்சயம். கடின உழைப்பிற்கு பதில் அளிக்காத தருணம் இல்லை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற புத்துணர்வு மற்றும் நீதி கதைகளுக்கு மறக்காமல் லைக் செய்து சப்ஸ்க்ரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.